தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஜெயலலிதாவை ஏமாற்றி நூறு கோடி ரூபாய் பணம் பறித்தவர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ஜெயலலிதாவை ஏமாற்றி ஒருத்தன் நூறு கோடி ரூபாய் பணம் பறிச்சான்னா அவன் எவ்வளோ பெரிய ஏமாற்றுக்காரனாக இருப்பான், அதை முதல் புரிஞ்சுக்கோங்க. அது வேறு யாரும் அல்ல, அரசியல் விபச்சாரி என்று அழைக்கப்படுகிற நாஞ்சில் சம்பத். இந்த நாஞ்சில் சம்பத் திமுகவில் இருந்தாப்புல, திமுக பேச்சாளராக இருந்தாப்புல, பெரிய தத்துவ ஞானின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையில் இவர் ஒரு ஆபாச பேச்சாளர் தான். இரட்டை அர்த்தம் பொதிந்த வசனங்களில் தான் பேசுவாப்புல. மதிமுக உருவான உடனே இவர் வைகோ பின்னாடி வந்து நன்றி மறந்து கருணாநிதி குடும்பத்தை கீழ்த்தரமான வார்த்தைகளில் பேசினாப்புல. மதிமுகலையும் இருந்து வாயை அடக்கி வைக்க முடியல, மதிமுகலேருந்து விலகினாப்புல. விலகிட்டு ஜெயலலிதா முன்னில போய் ஏடிஎம்கேல போய் சேர்ந்தாப்புல. ஓ பன்னீர்செல்வம் தான் இவரை அர அழைச்சிட்டு போய் ஜெயலலிதாட்ட போய் சேர்த்தாப்புல. ஜெயலலிதா உடனே இந்த அம்மாவுக்கு வந்து இவருக்கு வந்து நூறு கோடி ரூபாய் வந்து பணம் கொடுத்துருக்கு. ஒரு கார் விலை மதிப்புள்ள ஒரு அஞ்சு கோடி ரூபாய் மதிப்பிலான கார் வேற கொடுத்துருக்கு. இவர் மீது அதிமுக ஆட்சியில் போடப்பட்ட வழக்குகள் எல்லாம் வாபஸ் வாங்கியிருக்கு. கடைசியாக ஜெயலலிதா இறந்த பிறகு இவர் சசிகலா பக்கம் போனாப்புல, கடைசியில் டிடிவி தினகரன் பக்கம் போனாப்புல, கடைசியில் இப்போ தனியாக இருக்காப்புல. இவர் ஒரு அரசியல் விபச்சாரி. ஊடகங்களில் ஏதாவது ஒன்று உளறி கொட்டிக்கிட்டு அந்த தொலைக்காட்சியில் பேசுகிற மூலமாக ஒரு பத்தாயிரரூவா, இருபதாயிரரூவா, ஐம்பதாயிரரூவா கிடைக்கும். அதை வச்சு பொழப்பு நடத்திட்டு இருக்கவர். பெரிய தத்துவ ஞானி, ஒரு தத்துவ அறிஞர் மாதிரி பேசுவாப்புல. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேட்டி கொடுத்துருக்காப்புல தொலைக்காட்சியில், சீமான் இவன்லாம் யாருடா இவன், இவன்லாம் கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி அடித்து விரட்டணும் அப்படின்றான். அட அறிவு கெட்டவனே, நீ யாருடா மொதல், ஆ நீ யாரு? சீமான் இந்த தமிழகத்தின் மைந்தன், தமிழ் மகன், தமிழ் மக்களுடைய தலைவன், உலக தமிழினத்தின் ஒரே தலைவன் சீமான். அவரை போய் கரும்புள்ளி செம்புள்ளி குத்தன்னு சொல்றியே, நீ ஒரு ஏமாற்று பேர்வழி. ஜெயலலிதாவை ஏமாற்றி நூறு கோடி ரூபா பணம் பறிச்சவன், ஜெயலலிதாவை ஏமாற்றி அஞ்சு கோடி ரூபா மதிப்பிலான கார் வாங்கினவன், நீ வந்து சீமானை பற்றி பேசுகிற சொல்கிறாப்புல. சீமான் மாடு மேய்க்க சொல்கிறாப்புல. சீமான் மாடு மேய்க்க சொன்னாரா? ஆடு மாடுகள் மாநாடு நடத்தினாப்புல. ஏன் மாநாடு நடத்தினாப்புல? இந்த ஆடு மாடுகளிடமிருந்து தான் பால் நமக்கு கிடைக்கி, தயிர் நமக்கு கிடைக்கி, வெண்ணெய் கிடைக்குது, நெய் கிடைக்குது, ஆட்டு கறி கிடைக்குது, தோல் கிடைக்குது, இவ்வளோ உணவுப் பொருட்கள் இந்த ஆடு மாடுகளுக்கு கிடைக்குது. காட்டில் வளர்ந்துக்கிட்டு இருந்த ஆடு மாடுகளை நம்ம பற்றிட்டு வந்து வீட்டுக்கு வளர்க்க ஆரம்பித்தோம். இன்றைக்கி மேய்ச்சல் நிலங்களை வந்து தடை வீசிட்டாங்க. இன்றைக்கி ஆடு மாடுகள்லாம் குப்பையில் போய், குப்பை தொட்டியில் போய் குப்பையை தின்னுட்டு சாகுது. அதுகளுடைய வாழ்வாதாரத்துக்காக வேண்டி இவ்வளவு ஆடு ஆடு மாட்டிலேருந்து நம்ம த பால், தயிர், நெய், வெண்ணெய், அப்புறம் ஆட்டுக்கறி, தோல், இவ இந்த நன்மைகளெல்லாம் பெற்றுக்கொள்கிற, இந்த நன்மைகளெல்லாம் நமக்கு தருகிற இந்த ஆடு மாடு ஜீவன்களுக்கு வாழ்வாதாரம் கேட்டு தான் சீமான் அந்த போராட்டம் நடத்தினார். யாரையும் மாடு மேய்க்க சொல்லலை, ஆடு மேய்க்க சொல்லலை. சாஃப்ட்வேர் இன்ஜினியரை பூரா போய் நீங்கள் விட்டுட்டு நீங்கள் ஆடு மாடு மேய்ங்க அப்படின்லாம் சொல்லலை. ஆடு மாடு மேய்ப்பது அவமானமான தொழில் அல்ல.
இன்னைக்கு குவைத்தில் ஒட்டகம் மேய்க்கிறாங்க. இன்னைக்கு இங்கே தமிழ்நாட்டில் டிகிரி முடித்தவன் போய் குவைத்தில் போய் துபாயில் போய் ஒட்டகம் மேய்க்கிறான். அப்போ அது கௌரவமான தொழிலா? ஆடு மாடு வளர்ப்பது க அவமானம்னா அப்போ ஆடு மாடே வளர்க்காம போயிட்டா, ஆடு மாடு இல்லாமல் போயிட்டா உங்களுக்கு எப்படிடா தயிர் கிடைக்கும், பால் கிடைக்கும், நெய் கிடைக்கும், வெண்ணெய் கிடைக்கும், ஆட்டுக்கறி கிடைக்கும்? இந்த வெண்ணெய்களுக்கு அது புரிய மாட்டேங்குது. வெண்ணெய் எப்படி கிடைக்கும்? இந்த வெண்ணெய்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஆடு மாடுகளுக்குரிய வாழ்வாதாரத்துக்குரிய மாநாடு நடத்துகிறாப்புல. ஆடு மாடு மேய்ச்சவன் இன்னைக்கு லட்சக்கணக்கில் லட்சாதிபதியாக இருக்கான். இன்றைக்கி சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஐம்பதாயிரம் தான் சம்பளம் வாங்குவான். இன்றைக்கி அழகாக போய் ஆடு மாடு மேய்ச்சிட்டு மாதத்துக்கு ஒரு ரெண்டு ஆடு மூணு ஆடு விற்றாலும் கூட ஒரு லட்ச ரூபா அவனுக்கு கிடைக்குது. ஆடு மாடு மேய்ப்பது அவமானமான தொழில் அல்ல. இன்றைக்கி குவைத்தில், துபாயில், அரபு நாடுகளில் அரசாங்கமே ஒட்டக பண்ண வச்சு ஆள் வச்சு ஒட்டகம் வளர்க்குது, அதை வச்சு வருமானம் ஈட்டுது. அதே மாதிரி தமிழ்நாட்டில் தமிழக அரசு இன்றைக்கி ஆவின் நிறுவனம் நடத்துகிற மாதிரி ஆடு மாடு பண்ணை நடத்தலாம். நாம் தமிழர் ஆட்சிக்கு வந்தால் ஆடு மாடு பண்ணை நடத்துவோம், ஆடு மாடு மேய்ப்பது அரசு தொழில் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லியிருக்காப்புல. ஆடு மாடுகளுக்கான வாழ்வாதாரம் கேட்டு தான் மாநாடு நடத்தினாப்புல. இந்த தவறாக புரிஞ்சுக்கிட்ட இந்த தற்குறிகள் இந்த சீமான் மேலே போய் சொல்கிறாங்க, சீமான் ஆடு மாடு மேய்க்க சொல்கிறாப்புல, யாரையும் படிக்க வேணாம் சொல்கிறாப்புல. சீமான் எங்கேயாவது படிக்கக்கூடாது, பள்ளிக்கூடம் போகாதீங்க, கல்லூரிக்கு போகாதீங்க, மருத்துவம் படிக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரா? சீமான் பள்ளிக்கூடத்துக்கு போய் படிக்காதன்னு சொன்னாரா? ஆடு மாடு மேய்ப்பது அவமானமான தொழில் அல்ல அப்படின்னு தான் சொன்னார். ஆடு மாடு மேய்க்கலாம், படித்தவங்களும் மேய்க்கலாம், படிக்காதவங்களும் மேய்க்கலாம், அதை தான் சொல்லியிருக்காப்புல. இந்த நாஞ்சில் சம்பத் மாதிரி வாடகை வாய்கள், அரசியல் விபச்சாரிகள் ஏதோ ஒன்று பேசுகிறது, விளம்பரத்துக்காக ஏதாவது ஒன்று பல பேசுகிறது. சீமானை பற்றி பேசினாதான் சோறு, சீமானை பற்றி பேசினாதான் விளம்பரம் கிடைக்கும், அதுக்காக வேண்டி இந்த மாதிரி பேசுகிறாங்க. அவர்லாம் வந்து ஒரு அரசியல் விபச்சாரி. ஜெயலலிதாவை ஏமாற்றி நூறு கோடி ரூபா பணம் பணம் பறிச்சவன். அவரை வந்து முக்கியத்துவம் கொடுத்து இன்றைக்கி தொலைக்காட்சியில் வந்து நேர்காணல் நடத்துகிறாங்க. அது பெரிய மிகப்பெரிய வெட்கக்கேடு. இந்த மாதிரி ஆட்கள்லாம் தமிழக மக்கள் புறந்தள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.